சிவபெருமானே காதில் பஞ்சாட்சரம் ஓதும் முக்தி திருத்தலம்.
மிகப் பழமையான ஆலயங்களில் ஒன்று கோவை அருகே உள்ள பேரூர் பட்டீஸ்வரம் திருத்தலம். தேவலோகத்தில் உள்ள காமதேனுவிற்கு பிரம்மதேவனைப் போல படைப்புத் தொழிலை மேற்கொள்ள ஆசை வந்தது. அதற்காக பேரூரில் சிவபெருமானை நினைத்து தன் பாலினால் பூஜைகள் செய்து வணங்கியது. ஒரு நாள் பூஜையின் போது காமதேனுவின் கன்றுக்குட்டி பட்டியின் கால் சிவபெருமானின் மீது பட்டது. இதை பார்த்த காமதேனு மிகவும் அழுது வருந்தியது. காமதேனு சிவபெருமானிடம் மன்னிப்பை யாசித்தது. சிவபெருமான் காமதேனுவிடம், பட்டி உனக்கு குழந்தை என்றால் எனக்கும் குழந்தைதான். பட்டி அதன் காலால் என்னை தீண்டியது எனக்கு மகிழ்ச்சியே என்று கூறினார். உன்னுடைய வரத்தை திருக்கருகாவூரில் நான் உனக்கு தருகிறேன். அங்கு சென்று தவம் செய் என்றார். பட்டியின் காலால் சிவபெருமானின் மீது ஏற்பட்ட தழும்பை இன்றும் நாம் இங்குள்ள லிங்கத்தின் மீது காணலாம். இங்கு உள்ள அம்பாளின் பெயர் பச்சை நாயகி. இக்கோயிலை மேலை சிதம்பரம் என்றும் அழைக்கிறார்கள். இங்கு உள்ள நடராஜ பெருமான் ஆடி முடிந்த நிலையில் உள்ளார். இத்திருத்தலத்தில் உள்ள இரவா பனை, பிறவா புலி இவை இரண்டும் இறப்பு பிறப்புக்குள் அகப்பட்ட ஆன்மா பட்டீஸ்வரரை சரணடைந்தால் மறுபிறவி கிடையாது என்று உணர்த்துகிறது. இங்கு இறப்பவர்களுக்கு இறைவனே காதில் பஞ்சாட்சரம் ஓதுகிறார். சாணம் புழுக்காது இந்த ஊரில். இங்கு எரிந்த உடலின் எலும்புகள் நொய்யல் ஆற்றில் போட்ட பின் கல்லாக மாறுகிறது. மேலும் பல திருத்தலங்களின் சிறப்புகளை பற்றி அறிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் மனதிற்கு பிடித்த திருத்தலங்களையும் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்தவும்.